ஆனா இதுல முக்கியமா நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, எப்படி ராஜாங்கத்தோட பேரை கெடுக்கலாம், எப்படி அவர் சம்பாதிச்சிருக்கிற நல்ல பேருக்கு அவ பேரை உண்டாக்கலாம், எப்படி அவர் ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டி விடலான்னு எதிர்கட்சிக்காரங்களும் மத்த சில அரசியல்வாதிகளும் முயற்சிக்கிறதா எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு. யாரோட ஊழலுக்கும் அநீதிக்கும் நான் துணை போக மாட்டேன்னு ராஜாங்கம் உறுதியா இருந்ததுனால சம்பாதிச்ச எதிரிகள் பல பேர் இந்த ஊர்ல இருக்கிறாங்க. அமைச்சரா வந்து தொல்லை பண்றான், இவனும் சம்பாதிக்க மாட்டான், நம்மளையும் சம்பாதிக்க விட மாட்டேங்கிறான்னு இவன் பேர்ல உளைச்சலா இருக்கிறாங்க.
உண்மையா சொல்ல போனா நீ யோகக்காரி தாண்டி. எப்படிப்பட்ட ஒரு வீட்டுல பிறந்து பதினெட்டு வருஷமா கருமாயப்பட்ட வாழ்க்கைய வாழ்ந்து இன்னைக்கு எம்பிட்டு பெரிய குடும்பத்துல வாக்கப்பட்டு புருஷன், மாமனாரு, மாமியாரு, பாட்டின்னு உன் மேல அன்பு செலுத்த இத்தனை பேர் இருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி. இதை விட எங்க வீட்டு மருமகன்னு உரிமை எடுத்து இந்த வளகாப்ப எவ்வளவு சீரும் சிறப்புமா நடத்திருக்காங்கன்னு பாத்தியா? இத பாக்குறப்ப ஒரு பெத்தவளா என் மனசு ரொம்ப குளிர்ந்து போச்சுடி.
இதெல்லாம் எத்தனை நாளைக்குன்னு நினைக்கிறப்போதான் எனக்கு பயமா இருக்குமா.
ஏய், என்னடி சொல்ற? எதுவா இருந்தாலும் நல்ல பேச்சு பேசுடி. நல்ல காரியம் நடக்கிறப்ப ஏன் இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க?
நான் யார்கிட்டயும் சொல்லாத ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லட்டுமா?
சொல்லு, என்ன விஷயம்?
எனக்கு ஒரு கனவு வந்துச்சுமா.
கனவா?
ஆமாமா.
கனவு வந்துச்சு சொல்லுடி.
வாழ்க்கையில பண்ண மிகப்பெரிய தப்பு உன்னை இந்த வீட்டுக்கு மருமகளா நான் கொண்டு வந்தது. இன்னும் ஒரு நிமிஷம் நீ என் கண்ணு முன்னாடி நிக்க கூடாது.
எல்லாருமா சேர்ந்து மறுபடியும் என்னை வீட்டை விட்டு துரத்துற மாதிரி நான் கனவு கண்டமா.